கோவை மாநகர் நேரு விளையாட்டரங்கம் பகுதியில் மங்கையானவள் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் பங்கேற்ற டிரான்ஸ் மாரத்தான் 2022 ஓட்டப்பந்தய போட்டியை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் துவங்கி வைத்து வாழ்த்தி பேசினார். கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் பி. மாரிச்செல்வன், 83வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுமா விஜயகுமார், வட்டக்கழக பொறுப்பாளர்கள் வார்டு 83 விஜயகுமார், வார்டு 67 ராம்நகர் ராமநாதன், அன்னம்மாள் சீனிவாசன், காவல் ஆய்வாளர் ஜெயதேவி, மங்கையானவன் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் திரளான விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர்.
சுகாதார குழு
சார்பிலே ஒரு முன்மாதிரியாக திருநங்கைகளை அவர்களை வைத்து ஒரு முன்மாதிரியாக மிகச்சிறந்த முறையில் ஒரு மாரத்தான் ஓட்டத்தை நடத்தி அதன் மூலமாக ஒரு நல்ல
உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய திருநங்கைகள் திருநம்பிகள் சார்பாக எங்களுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும்.
5, 4, 3, 2, 1. SPK Club. மெதுவா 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 மெதுவா.
Right, right, right.